Germany கோபுரா ஞானம் ஆண்டுதோறும் வழங்கும் மலிவு விற்பனை. ஹம் காமாட்சி அம்பாள் தேரடி மலிவு விற்பனை ஜூலை ஏழாம் தேதி ஒரு நாள் மாபெரும் மலிவு விற்பனை. Buy one get one free. நீங்கள் வாங்கிச் செல்ல அனைத்து புடவைகளையும் மிக மலிவான விலைகளில் வழங்க உள்ளனர். காமாட்சி அம்பாள் அடியவர்கள் அனைவரையும் கோபுரா ஞானம் நிறுவனத்தினர் தமது காட்சியகத்திற்கும் வருகை தருமாறு அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றார்கள்.
இனியதோர் மாலை பொழுதில் Paris இன் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
Emthamizh காட்சி ஊடகத்தை பார்வையிடுவதற்கு முன்னதாக உங்களிடத்தில் ஒரு அன்பான வேண்டுகோள். Emthamizh ஊடகத்தை இதுவரையில் நீங்கள் Subscribe செய்து கொள்ளாது இருந்தால் தயவு செய்து இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். எம்மோடு இணைந்திருங்கள், எமக்கு உற்சாகம் வழங்குங்கள், உங்களுடைய ஆதரவை தாருங்கள். Subscribe செய்வதுடன் அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Emthamizh உறவுகளே வணக்கம்.
பயங்கரவாத நடவடிக்கையில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் இளைஞர் ஒருவருக்கு தண்டனை வழங்கப்பட்டுள்ளது.
கடந்த நவம்பர் மாதம் ஜெர்மன் நாட்டில் பயங்கரவாத தாக்குதலை மேற்கொள்வதற்கு பதினைந்து பதினாறு வயதுடைய இரண்டு பேர் நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்பட்டு பின்னர் அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அதாவது பதினைந்து வயதுடைய நபர் ஒருவர் லிவகுசன் ஒப்லான் என்ற பிரதேசத்தில் வைனாக் மார்க் என்று சொல்லப்படுகின்ற கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு நடைபெறுகின்ற சந்தையில் இந்த தாக்குதல் நடத்துவதற்கு உத்தேசித்ததாகவும் இதற்காக இவர் ஒரு பார ஊர்தி ஒன்றை வாடகைக்கு எடுக்க முனைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் சம்பந்தமாக சமூக வலைத்தளத்தில் இந்த பதினைந்து வயதுடைய இளைஞன் பிரசுரித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது நடைபெறும் பொழுது இதை ஒளிப்பதிவு மேற்கொள்வதற்கு பதினாறு வயதுடைய ஒரு இளைஞனை ஒழுங்குபடுத்தியதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதே வேளையில் தற்பொழுது இந்த பதினைந்து வயதுடைய இஸ்லாமிய தீவிரவாத தாக்குதல் நடத்துவதற்கு திட்டமிட்டிருந்த நபருக்கு நீதிமன்றமானது நான்கு வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் பதினாறு வயதுடைய நபருக்கு எதிரான வழக்குகள் மேலும் ஒரு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது.
Germany நாட்டின் ஆயுத ஏற்றுமதி உயர்வடைந்துள்ளது.
ஜெர்மன் நாட்டின் ஆயுத ஏற்றுமதியானது இந்த ஆண்டு கடுமையான முறையில் உயர்வடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஜெர்மன் அரசாங்கமானது கடந்த ஆண்டு மொத்தமாக நான்கு தசம் எட்டு எட்டு பில்லியன் யூரோக்களுக்கு ஆயுதங்களை வழங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த ஆண்டு இதுவரை மொத்தமாக இரண்டு தசம் இரண்டு நான்கு பில்லியன் யூரோக்களுக்கு ஆயுதங்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் கூடுதலாக உக்ரைன் நாட்டுக்கு கூடுதலான ஆயுதங்கள் வழங்கப்பட்டதாகவும், இரண்டாவது இடத்தில் சிங்கப்பூருக்கு ஒன்று தசம் ஒன்று ரெண்டு ஒரு ரெண்டு ஒன்று மில் பில்லியன் யூரோக்களுக்கு ஆயுதங்கள் விற்பனை செய்யப்பட்டதாகவும், அடுத்ததாக இந்தியாவிற்கு நூற்றி ஐம்பத்தி மூன்று தசம் ஏழு ஐந்து மில்லியனுக்கும், கட்டார் நாட்டுக்கு நூறு மில்லியன் யூரோக்களுக்கு ஜெர்மன் அரசாங்கமானது ஆயுதங்களை ஏற்றுமதி செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் இதுவரை காலங்களும் சவுதி அரேபியாவுக்கு ஆயுதம் விற்பதை ஜெர்மன் நாடானது இடைநிறுத்தி வைத்திருந்தது. காரணம் என்னவென்றால், ஜெர்மன் நாட்டிலுள்ள பொதுமக்கள் மீது சவுதி அரேபியாவின் விமானங்கள் கண்மூடித்தனமான குண்டுவீச்சு தாக்குதலை மேற்கொண்ட காரணத்தினால் இவ்வகையான ஆயுத ஏற்றுமதிக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. இதேவேளையில் தற்பொழுது சவுதி அரேபியாவிற்கு ஆயுதம் ஏற்றுமதி செய்வதை ஜெர்மன் அரசாங்கமானது ஆரம்பித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜோரிஜ் துபாய் ஜுவல்லரி வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் நற்செய்தி. தங்க நகை சேமிப்பு திட்டம் நகைச்சீட்டு முதலாவது குலுக்கல் ஜூலை பதிமூன்றாம் தேதி. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது வாரத்தில் அதிர்ஷ்ட குலுக்கல் தொடரும். தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் இணைய உங்களை அன்போடு வரவேற்கின்றனர் ஜோரிஜ் துபாய் ஜுவல்லரி நிறுவனத்தினர். மாதம் தோறும் நூறு சுவிஸ் பிராங்க் செலுத்த வேண்டும். குலுக்கலில் அதிர்ஷ்டம் பெறுவோருக்கு ஆயிரத்தி இருநூறு சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் கையளிக்கப்படும். அதிர்ஷ்டம் பெற்றவர்கள் தொடர்ந்து பணம் செலுத்த வேண்டியதில்லை. ஒன்பதாவது மாதத்தில் ஜாக்பாட் பரிசு இரட்டிப்பாகும். இரண்டாயிரத்து நானூறு சுவிஸ் பிராங்க் நகைகள் வழங்கப்படும். அதிர்ஷ்ட குழுக்களில் தெரிவாகாத அனைவருக்கும் நிறைவில் ஆயிரத்து முன்னூறு சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் வழங்கப்படும். இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். துபாய் ஜுவல்லரி, கசோ மேத்ர ஸ்ட்ராசா இருபத்தேழு, எண்ணாயிரத்து ஐந்து ஜோரிச். தொலைபேசி இலக்கம் சைபர் சைபர் நாற்பத்தொன்று நாற்பத்தொன்று அஞ்சூற்று எட்டு பதினாறு எழுபத்து நான்கு. Germany நாட்டில் தற்பொழுது வன்முறைகள் அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
ஜெர்மன் நாட்டில் அண்மை காலங்களாக கத்திக்குத்து தாக்குதல் சம்பவங்கள் அதிகரித்த வண்ணம் உள்ளதாக போலீசார் வெளியிட்டுள்ள புள்ளி விவரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மொத்தமாக பத்தாயிரம் உபயான கத்திக்குத்து சம்பவங்கள் நடைபெற்றதாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பன்னிரெண்டாயிரமாக இந்த கத்திக்குத்து சம்பவம் உயர்ந்துள்ளதாகவும், இதேவேளையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு எடுக்கப்பட்ட புள்ளி விவரத்தின் அடிப்படையில் இந்த சம்பவங்கள் பதினான்காயிரமாக பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வகையான கத்திக்குத்து சம்பவங்களில் கூடுதலாக ஆப்கானிஸ்தான் நாட்டிலிருந்து யமன் நாட்டுக்கு வந்த அகதிகள் மற்றும் சிரியா நாட்டிலிருந்து யமன் நாட்டுக்கு வந்த அகதிகள் கூடுதலாக கத்திக்குத்து சம்பவத்தில் ஈடுபடுவதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இன்றைய தினம் கூட செம்னிஸ் என்ற நக நகரத்தில் இருபத்தி ஒரு வயதுடைய ஒரு பெண்ணை பலாத்காரமாக செய்வதற்கு சிரிய நாட்டைச் சேர்ந்த ஏழு அகதிகள் நடவடிக்கைகள் ஈடுபட்டதாகவும், இதே வேளையில் இந்த இருபத்தொரு வயது பெண் மீது தாக்குதலை மேற்கொண்ட கொண்டதாகவும் அயலவர் ஒருவர் உதவிக்கு வந்த பொழுது இந்த அயலவரும் இந்த சிறிய நாட்டவர்களால் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டதாக போலீஸ் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் தற்பொழுது போலீசார் இது இந்த தாக்குதல் சம்பவங்கள் பற்றி அவதானித்தவர்கள் போலீசாருடன் தொடர்பு கொண்டு தங்கள் சாட்சியம் அளிக்குமாறு வேண்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் ஏற்பட்டுள்ள பயிற்றப்பட்ட தொழிலாளர்களின் வெற்றிடத்தை நிரப்புவதற்கு கேரளாவில் இருந்து மக்கள் குவிவதாக அறிவிக்கப்படுகின்றது.
ஜேர்மனியில் பல இலட்சக்கணக்கான பயிற்றப்பட்ட தொழிலாளர்களுடைய பற்றாக்குறை நிலவி வருகின்றது. இதே வேளையில் தற்பொழுது ஜெர்மன் அரசாங்கமானது இந்தியாவின் தென் மாநிலமான கேரளாவுடன் நெருங்கிய தொடர்புகளை ஏற்படுத்தி கேரள மாநிலத்திலிருந்து பல லட்சக்கணக்கானவர்கள் தற்பொழுது ஜெர்மன் நோக்கி படையெடுத்து வருகின்றார்கள். குறிப்பாக கேரள மாநிலத்துடைய மக்கள் மொத்த மக்கள் சனத்தொகை முப்பத்தி மூன்று மில்லியனாக இருக்கும் பொழுது ஆசியாவிலேயே சிறந்த கல்வி, அதாவது எழுத படிக்க தெரிந்த வீதமானது தொண்ணூற்றி மூன்று தசம் ஒரு சதவீதமாக இருக்கின்றது. இதே வேளையில் இங்கே தற்பொழுது அங்கே ஒரு ட்ரெண்ட், அதாவது பாடசாலையில் உயர்தர கல்வியை கற்றி கற்ற பிற்பாடு மாணவர்கள் உடனடியாக பல்கலைக்கழகத்துக்கு போவதை இடைநிறுத்தி கூடுதலாக ஜெர்மன் மொழி கற்றுக் கொடுக்கின்ற பாடசாலைக்கு சென்று ப அந்த பாடசாலைகளில் ஜெர்மன் மொழியை கற்கின்றார்கள். இதன் பிற்பாடு இந்த நாட்டிற்கு அவர்கள் பயிற்சி தொழில் பயிற்சி பெறுவதற்காகவோ அன்றையில் அவர்கள் தாதிய தொழில் பயிற்சி புரிவதற்காகவோ அன்றையில் பொறியியல் தொழிலாளர் பதவியை மேற்கொள்வதற்காக அவர் வருகின்றார்கள். இதே வேளையில் தற்பொழுது கேரள மாநிலத்தில் ஜெர்மன் நாட்டுக்கு செல்வது என்பது இப்பொழுது பலரிடையே பேரும் பேசுபொருளாக இருப்பதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இங்கே ஒரு வைத்தியசாலைக்கு இடையோ அன்றையில் வயது முதிர்ந்தோர் இல்லத்தை எடுக்கும் பொழுது அந்த இடங்களில் கூடுதலாக பயிற்சி பெறுகின்றவர்கள் கேரள மாநிலத்தைச் சேர்ந்தவர்களாக இருக்கின்றார். இந்த தொகையை அதிகரிக்கும் பொழுது அந்த கேரள மாநிலத்திலிருந்து கூட மக்கள் தொகையில் பாரிய அளவு வீழ்ச்சி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதாவது தற்பொழுது அந்த மாநிலத்தில் உள்ள கிறிஸ்தவர்களில் கூடுதலாக அந்த மாநிலத்தின் சனத்தொகையின் கிறிஸ்தவருடைய வீதம் பதினெட்டு சதவீதமாக இருக்கின்றது. கூடுதலாக இங்கே வருகின்றவர்களில் கிறிஸ்தவர்களாக இருக்கின்றார்கள். காரணம் என்னவென்றால் அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே பல வெளிநாடுகளுக்கு, குறிப்பாக மத்திய கிழக்கு, வட America மற்றும் இஸ்ரேல் போன்ற நாடுகளுக்கு தாதியராக சென்ற காரணத்தினால் ஐரோப்பா நாட்டுக்கு வருவது அவர்களுக்கு பரிச்சயமான ஒரு தொழிலாக இருக்கின்றது.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப் புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா முப்பத்தி மூன்று, டோட்முண்ட், Germany. இனி உலகச் செய்திகள்.
ஈரான் நாட்டின் அதிபர் ரைசி அவர்கள் அசர்பைஜான் நாட்டிலிருந்து ஈரான் நாட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்த பொழுது இல்ல அவரது பயணம் செய்த உலங்கு வானூர்தியானது விபத்தில் விபத்தில் ஈடுபட்ட காரணத்தினால் அவரும் அவருடன் பிரயாணம் செய்த இரண்டு பேரும் இஸ்தலத்திலே இறந்திருந்தார்கள். இதன் காரணத்தினால் ஈரான் நாட்டில் நேற்றைய தினம் மீண்டும் ஜனாதிபதி தேர்தலானது நடைபெற்றிருந்தது. இந்த ஜனாதிபதி தேர்தலில் ரிஃபார்ம் என்று சொல்லப்படுகின்ற சீர்திருத்தவாதிகளுக்கு ஆதரவான வகையில் மக்கள் வாக்களித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எது எவ்வாறாக இருந்தாலும் வருகின்ற கிழமை மீண்டும் ரிஃபார்ம் என்று சொல்லப்படுகின்ற சீர்திருத்தவாதிக்கும் மற்றும் ஹார்ட்லைன் என்று சொல்லப்படுகின்ற கடும் போக்காளர்களுக்கும் இடையே ஸ்டிக் வால் என்று சொல்லப்படுகின்ற இரண்டாவது தேர்தல் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எது எவ்வாறாக இருந்தாலும் எந்த ஜனாதிபதி அந்த நாட்டில் பதவிக்கு வந்தாலும் அந்த நாட்டில் ஜனாதிபதியினுடைய அதிகாரங்கள் மற்றும் அவருடைய செயற்பாடை சந் சந்தி நிர்ணயிப்பது அந்த நாட்டினுடைய அதிக சமய தலைவரான ஆயத்துல்லா ஹமேனி என்பது இங்கே குறிப்பிடத்தக்கதாகும்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டை டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
Germany கோபுரா ஞானம் ஆண்டுதோறும் வழங்கும் மலிவு விற்பனை. ஹம் காமாட்சி அம்பாள் தேரடி மலிவு விற்பனை ஜூலை ஏழாம் தேதி ஒரு நாள் மாபெரும் மலிவு விற்பனை. Buy one get one free. நீங்கள் வாங்கிச் செல்ல அனைத்து புடவைகளையும் மிக மலிவான விலைகளில் வழங்க உள்ளனர். காமாட்சி அம்பாள் அடியவர்கள் அனைவரையும் கோபுரா ஞானம் நிறுவனத்தினர் தமது காட்சியகத்திற்கும் வருகை தருமாறு அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றார்கள்.